எப்பவும் ஒரே மாதிரி ஸ்டைலில் முட்டை குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி பொரிச்ச முட்டை கிரேவி ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன் சொல்லணும். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்லேயும் இருக்கும். அதே டைம் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுங்க. ஸோ வாங்க இந்த பொரிச்ச முட்டை கிரேவி எப்படி சூப்பராக செய்யலான்றதை பார்த்திடலாம். இதுக்கு நம்ம நல்லா குழியான இந்த மாதிரி ஒரு குட்டி கடாய் எடுத்துக்கோங்க. இதில் முட்டையை ஒன்று ஒன்றா நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதில் மிளகு ஜீரகத்தூளை மட்டும் இதில் போடுங்க. உப்பு போட வேணாம். உப்பு வந்து நம்ம குழம்புல இருக்கும், அதனால் வெறும் மிளகு ஜீரகத்தூள் மட்டும் இதில் போட்டால் போதும். ஒரு ஒரு முட்டைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி சாஃப்டாக வந்து நல்லா புஸ்ஸு புஸ்ஸு நல்லா பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து எடுத்து வச்சுருங்க. இது மாதிரி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டை குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை நம்ம பொரிச்சு எடுக்கும் போது அந்த மஞ்சள் கரு கழங்காத அளவுக்கு பார்த்துக்க. அப்போ தான் நம்ம முட்டை கிரேவி செய்யும் போது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக தெரியுங்க. நம்ம சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் முட்டையெல்லாம் வந்து பொரிச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம முட்டை கிரேவி செய்ய ஆரம்பிச்சலாம். நல்லா அடிகனமான பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பட்டை சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். ஒரு கப் வந்து வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. வெங்காயம் நல்லா வந்து பொடிசாவே கட் பண்ணிக்கோங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி பழம் வந்து ஒரு 3லேருந்து 4 பழம் நல்லா பெரிய பழமாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்க்கும் போது டேஸ்ட் அதிகரிக்கும். இப்போ அடுத்ததாவது இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இது பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ மசாலா பொருட்கள் என்னென்ன வந்து தூள் சேர்க்கலான்றதை பார்த்திடலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், குழம்புத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட கரம் மசாலா இல்லாட்டி மட்டன் மசாலா கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு பெரிய கப்பில் ஒரு கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்கினோன்னா கொதி வரட்டும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்ல கிரேவி வந்து நல்லா வத்தி வருது ஒரு திக்னஸாக. இந்த டைமில் 2 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிப்புக்காக, ஏற்கனவே நம்ம தக்காளி பழம் போட்டிருக்கோம், அதோட இந்த தயிரும் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்ச முட்டை ஒன்னொன்னையும் வந்துட்டு அப்படியே வச்சுருங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு, வெளியூர் போகிறவங்களுக்கு நீங்கள் அழகாக சப்பாத்தியில் ரோல் மாதிரி கூட இந்த வந்து கிரேவியை செஞ்சு கொடுக்கலாம். இந்த பொரிச்ச முட்டை கிரேவி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ஒரு சரியான காம்பினேஷன் தான் சொல்லணும். இப்போ நம்ம கொத்தமல்லி தலைகளை தூவி இறக்கி பரிமாறிடலாம். ஸோ இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச முட்டை கிரேவி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு உடனே இப்போ லைக் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம முட்டை கிரேவியை நம்ம சப்பாத்தியில் எடுத்து வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ சப்பாத்தி தான் நான் இன்றைக்கி வச்சுருந்தேன். நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட இதை வந்து அப்படியே வந்து சாப்பிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியை வந்து அப்படியே நம்ம அந்த முட்டையில் பெரட்டி போடுங்க. பெரட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அதே டைம் நல்லா சாஃப்டாக வந்து பஞ்சு பஞ்சுன்னு சாப்பிட்றது இருக்கும். எப்பயும் நம்ம வந்து முட்டையை உடச்சூத்தி குழம்பு வைப்போம், அவிச்சு வைப்போம். ஆனால் இந்த பொரிச்ச முட்டை குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ நமக்கு சப்பாத்திக்கு நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ செம்ம சூப்பரான காம்பினேஷன், பார்க்கும்போதே வேறு லெவலாக இருக்குது. ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்க்கெல்லாம் தினம் தினம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ இனிமேல் நீங்களும் ஒரே மாதிரி முட்டை வந்து கிரேவி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் இன்றைக்கே செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றது உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய இப்போவே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.